வீடு என்கிற வீட்டில் அம்மா மகனிடத்திலும் மகன் மனைவியிடத்திலும் எப்பொழுதும் சண்டை. யாரும் யாரையும் புரிந்து கொள்ளவே தயாராக இல்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சியும் செய்வதில்லை. பெண் பிள்ளைகளுக்கு கடைசி காலம் வரை அவள் நல்லதாக வாழ்ந்தால் மட்டுமே எல்லாமே கிடைக்கும் என்று எழுதி பாருங்கள். அந்த காலம் வரை அவர்கள் சீரும் சிறப்புமாக வைத்திருப்பார்கள். எல்லா தாய் தகப்பன் செய்யும் தவறு என்னவென்றால், பெருமையாக பேச வேண்டும் என்று கொட்டி கொடுத்துவிட்டு பிறகு பிள்ளை இழப்பதுதான். அவனிடம் ஏன் கொடுக்கிறாய் பணமும் நகையும்? உங்களிடம் உங்கள் உழைப்பையும் ஏன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்? நம் பிள்ளை நல்ல விதமாக பார்த்த பிறகு கொடுத்திருக்கலாமே. பெண் நகையும் பணமும் கொண்டு வருவதை அவனுடைய தாய் தகப்பனே அந்த நகையை சூறையாடுகிறார்கள். இதையெல்லாம் தெரிந்தும் அவன் தெரியாதது போல் இருப்பதுதான் பெரிய வலியாகவே இருக்கிறது. வாழ்க்கை என்பது கஷ்டம்தான். ஆனால் அவர்கள் சம்பளத்தில் வாழாமல் வீட்டுக்கு வந்த பெண்ணின் நகை எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். பெண்ணின் கணவன் இல்லாத நேரம் பார்த்து பணம் கேட்டு தொல்லைகளும் கொடுக்கிறார்கள். இதுவும் ஒரு வாழ்க்கையா? இந்த பெண்ணா இந்த பெண்ணுக்கு அவர்கள் எதுவும் செய்யவில்லை. நகையும் போடவில்லை. ஆஸ்பத்திரி என்று போனால் கூட பணமும் கொடுத்ததில்லை. ஆனால் கணவன் என்கிறவர் மட்டுமே உதவுவார். மற்றபடி அந்த குடும்பம் உதவியதே இல்லை. இப்படியும் ஒரு நிலை ஒரு சில பெண்களின் வாழ்க்கை.